சீர்காழியில் பள்ளி மாணவர்கள் இணைந்து உருவாக்கிய சிறிய வகை செயற்கைக்கோள் ஹீலியம் பலூன் மூலம் விண்ணில் ஏவப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சுபம் வித்யா மந்திர் பப்ளிக் பள்ளி மற்றும் சென்னை கோலா சரஸ்வதி பள்ளியில் பயிலும் மாணவர்கள் ஒன்றிணைந்து பயிற்சி பட்டறை மூலம் 2 கிலோ எடை கொண்ட சிறிய வகை செயற்கைக்கோளை உருவாக்கினர். பள்ளி வளாகத்தில் இந்த செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்படும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளி வளாகத்தில் ஹீலியம் பலூன் மூலம் இந்த சிறிய வகை செயற்கைக்கோள் பாராசூட்டில் கட்டி பலூன் மூலம் 1 லட்சம் அடி உயரத்திற்கு விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டது. இந்த செயற்கைக்கோள் சுமார் 3 முதல் 8 மணி நேரம் விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டு தட்பவெப்ப, வாயு அழுத்தம், காற்றின் மாறுபாடு, வளிமண்டல மாறுபாடு போன்ற தரவுகளை பதிவு செய்யும். இவற்றின் மூலம் பள்ளியில் பயிலும் ஆராய்ச்சி மாணவர்களுக்கு இவை பெரும் உதவியாக இருக்கும் என வழிகாட்டுதலாக செயல்பட்ட இஸ்ரோ விஞ்ஞானி இங்கர்சால் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சீர்காழி எம்எல்ஏ பன்னீர்செல்வம் மற்றும் மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.
7, 6, 5, 4, 3, 2, 1, launch!
இந்த செயற்கைக்கோள் நிகழ்வு பள்ளி மாணவர்களால் நடத்தப்படுவது என்பது நம்முடைய நாட்டிலேயே முதல் முறையாக இந்த சீர்காழி சுபம் மந்திர் பள்ளியில்தான் நடக்கிறது என்பதில் நாம் பெருமைப்படலாம். அத்தகைய ஒரு நிகழ்வை இந்த சுபம் வித்யா மந்திர் மற்றும் கோல சரஸ்வதி சென்னை பள்ளிக்கூடங்கள் இன்று நிகழ்த்தி காண்பித்திருக்கின்றன. நாம் அனுப்பிய செயற்கைக்கோள் இப்பொழுது விண்ணிலே சென்று கொண்டிருக்கிறது. 30 கிலோமீட்டர் உயரம் வரை இந்த செயற்கைக்கோள் சென்று அது செல்லும் வழியிலும் பாதையிலும் பின்னர் இந்த செயற்கைக்கோள் இனி ஒரு 3 மணி நேரத்திலே கடம்பூர் என்ற இடத்திலே வந்து இறங்கும் என்று செய்தி நமக்கு இப்பொழுது கிடைத்து கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு நிகழ்வுகளுக்கும் இடையிலே நாம் 10 முக்கியமான காரணிகள், 10 முக்கியமான பாராமீட்டர்ஸ் வந்து இந்த செயற்கைக்கோளிலே ரியல் டைம் அந்த டேட்டா எல்லாம் நாம் வந்து சேகரித்து அந்த சேகரித்த செய்திகளை வைத்துக்கொண்டு மாணவர்கள் பின்னாளில் ஒரு அறிவியல் தேடல்களை செய்வதற்கு இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது.